Good morning sir. இன்னைக்கு வந்து உலக Parkinson's டே, அதாவது நடுக்குவாத தினம் வந்து 11ஆம் தேதி, ஏப்ரல் 11ஆம் தேதி வந்து அனுசரிக்கப்படுது உலகம் முழுவதும். ஸோ இன்னைக்கு நம்ம சென்டரில் வந்து இதுக்கான ஒரு அனுசரிப்பு தினம் வந்து தான் இங்கே நடந்துட்டுருக்கு. ஸோ பார்க்கின்சன்கிறது ஒரு நடுக்குவாதம், கரெக்டுங்களா? எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த Parkinson's டே அப்படிங்கிறது வந்து எதுக்காக வந்து கொண்டாடப்படுது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து இந்த பார்க்கின்சன்னாலே ஒரு தொற்று நோய் இல்லை, இது ஐயோ அது ரொம்ப பெரிய பிரச்சனை, ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு மக்கள் இடையில ஒரு இப்போ சமீப காலங்களில், ஏன்னா அந்த நோய் அதிகமாக அதிகமாக சமீப காலங்களில் இப்படி ஒரு கருத்து பரவி வருது, சரிங்களா? இந்த ஒரு விஷயத்தை வந்து மாற்றணும், இதுக்கான ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த விழிப்புணர்வை வந்து அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக தான் முக்கியமாகவே இந்த Parkinson's தினம் வந்து அனுசரிக்கப்பட்டு வருது ஆண்டுதோறும், சரிங்களா? ஏப்ரல் 11ஆம் தேதி இந்த Parkinson's டே வந்து அனுசரிக்கப்படுது. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் இந்த பார்க்கின்சனுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் கண்டிப்பாக. ஸோ என்ன அப்படின்னா, இப்போ வந்து பிராணா rehab centre இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஸ்ட்ரோக்குக்கும் பார்க்கின்சனுக்கான ஒரு ரீஹாப் தான். ஸோ இது வந்து ஒரு இன்டிகிரேட்டட், அதாவது வந்து எல்லாரும் ஒருங்கிணைந்து பண்ணுற ஒரு விஷயமாக தான் இது வந்து செய்யப்படுது. இதில் வந்து ஃபிசியோதெரப்பியும் வரும். நீங்கள் மெடிசன் மட்டும் எடுத்துக்கிட்டால் பார்க்கின்சனை வந்து சரி பண்ண முடியும் அப்படிங்கிற கிடையாது. நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனையும் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கணும். லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனுங்கிறது வந்து ரொம்பவே வந்து இப்போ முக்கியம் மெடிசனோட, சரிங்களா? ஸோ ஃபிசியோதெரப்பியாக இருக்கட்டும், அதே போல் வந்து பிராணா ரீஹாப்ல வந்து இப்போ நம்ம மேடம் வந்து இந்த ஒரு விஷயத்துக்காகவே இந்த Parkinson's விஷயத்தை வந்து எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். அந்த பிரச்சனை இருக்க ஒரு பேஷண்ட்டை வந்து ஒரு நம்பகத்தன்மையோடு இங்கே வந்து இருக்கணும். அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கு நம்பிக்கைத்தன்மை இருந்தாலே பாதி நோய் வந்து குணமான மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே தான் நம்மளுக்குன்னு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை உருவாக்குறதுக்காகவே இந்த பிராணா rehab centre வந்து தொடங்கியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள் நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் நிறையாவே. ஸோ இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி தெளிவாக வந்து மேடம் வந்து பேசுவாங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கிறேன். ஸோ வந்து இப்போ நம்ம மேடம் வந்து பேசுகிறதுக்காக அழைக்கிறேன்.
கை நடுங்குனா நடுக்குவாத நோய் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பேஷண்ட்ஸ் வந்து ஏதாவது ஒரு இடத்துல கூட்டமான இடத்துக்கு போனோம்னா கை நடுக்கம் வருது, ஏதாவது ஒரு சைன் பண்ண சொன்னா பண்ணும்போது கையெழுத்து ஒழுங்கா வரமாட்டேங்குது, ஒரு கூட்டத்தை பார்த்தா ஒரு பயமாகுது, ஒரு காஃபி டம்ளர் ஆத்துனா கை நடுங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது நடுக்குவாத நோயா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நடுக்குவாத நோய்னா அது ஒரு தனி கேட்டகரி. இது வந்து நடுக்கம். இப்ப நான் முதல் சொன்னது நடுக்கம். நடுக்குவாத நோய் அப்படின்றது கலெக்ஷன் ஆஃப் சிம்டம்ஸ். அதாவது ஒரு பேஷண்ட்டுக்கு ரெஸ்ட்ல இருக்கும்போது, அதாவது எந்த வேலையும் செய்யாம இருக்கும்போது அந்த கை நடுங்கும். அதே நீங்க ஏதாவது ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த நடுக்கம் போயிடும். அதாவது ரெஸ்ட் ட்ரமர் இருக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி செஞ்சுட்டு இருந்த வேலையில கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோவாவாங்க. மெல்ல மெல்ல அவங்களோட ஸ்பீடு குறைய ஆரம்பிக்கும். இப்ப நடக்கிறாங்க அப்படின்னா நம்ம நார்மலா நடக்கும்போது நம்ம கால் எடுத்து வைக்கும்போது ஒரு கை பின்னாடி போகும், ஒரு கை முன்னாடி வரும் பாத்தீங்களா? அந்த கை போறது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். நம்ம இப்ப நார்மலா பாத்துட்டு இருக்கோம், கண்ணு சிமிட்டுறோம் பாத்தீங்களா? இந்த கண்ணு சிமிட்டுறது ஒரு நிமிஷத்துக்கு 12ல இருந்து 18 தடவை சிமிட்டுவோம். இந்த கண்ணு சிமிட்டுறது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா முகத்துல எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து மாற ஆரம்பிக்கும். எந்த எக்ஸ்பிரஷனும் இல்லாம ஒரே எல்லாத்துக்கும் ஒரே இதுதான், ஜோக் சொன்னாலும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ மாஸ்க் லைக் ஃபேஸஸ்ன்னு சொல்லுவோம். அடுத்தது வாசம் தெரியாம போகும். என்ன வாசம் அப்படின்றதே தெரியாம அனாஸ்மியா, அது வந்து எர்லி ஸ்டேஜ்லேயே வந்துடும் பார்க்கின்சன்ல. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்ப மோஷன்ஸ் சரளமா போறது கூட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போகாம ரொம்ப டைட்டா போற மாதிரி இருக்கும். அப்புறம் மசில்ஸ் எல்லாம் ஸ்டிஃப் ஆகுறதுனால ஷோல்டர் பெயின் வரும். ஸோ இந்த ட்ரமர், பிராடிகைனேசியா, ரிஜிடிட்டி, ஸ்டிஃப்னஸ் இது மூணும் சேரும்போது தான் அதை நம்ம Parkinson's கேட்டகரிக்குள்ளே கொண்டு போறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா கை நடுக்கத்தையே நடுக்காத நோய் அப்படின்னு நினைச்சிடுறாங்க. அப்படி கிடையாது. இது மட்டும்தான் இதோட அறிகுறியான்னு பார்த்தீங்கன்னா இதை தாண்டி நிறைய அறிகுறிகள் இருக்கு. ஞாபக மறதி, ஒரு 35% ஆஃப் Parkinson's பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஞாபக மறதி வரும். அடுத்தது நான் மோட்டார் சிம்டம்ஸ்னு சொல்லுவோம். என்னன்னா திடீர்னு வீட்டுக்குள்ள யாரோ வந்துட்டாங்க, திருடன் வந்துட்டான், பாம்பு வந்துருச்சு, பூரா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொருளெல்லாம் தூக்கி போய் வெளில போடுவாங்க, வீட்டை விட்டு வெளியில ஓடி போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஹாலுசினேஷன், இலூஷன், இந்த மாதிரி பிஹேவியரல் ப்ராப்ளமும் வரும். இது Parkinson's வியாதி அப்படின்றது ஒரு தனி மனித நோயின்னு மட்டும் எடுத்துக்க முடியாது. அடுத்தடுத்து ஃபேமிலி மெம்பர்ஸும் அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுல 5 ஸ்டேஜ் இருக்கும். இப்போ இதை பத்தி ஏன் விழிப்புணர்வு இப்போ ராக்ஃபோர்ட் நியூரோ சென்டர்ல கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா, பேஷண்ட்ஸ் எல்லாருமே 1.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் பேஷண்ட்ஸ் வந்து இந்த ஐடென்டிஃபை பண்ணி டாக்டர் கிட்ட வர்றாங்க. இனிஷியல் ஸ்டேஜ்ல வந்து ஏதோ ஒன்று ஒரு சோர்வா விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அந்த வியாதியை பத்தியே கேர் பண்றது இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் அது ஆரம்பிக்கும் போது ஒரு சைடு கை காலை தான் அஃபெக்ட் பண்ணும், ஒரு கை மட்டும் நடுங்க ஆரம்பிக்கும். அப்ப வந்து அவங்களோட எல்லா ரொட்டீன் வேலையும் செஞ்சுப்பாங்க. அடுத்த ஸ்டேஜ் 2ல பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே கை கால் ரெண்டுமே அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்பயும் அவங்க அந்த வேலையெல்லாம் நார்மலா ஓரளவு செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா கொஞ்சம் ஸ்லோவா செய்வாங்க. மொதல் வந்து அரை மணி நேரத்துல செஞ்ச வேலையை இப்போ 1 மணி நேரத்துல செய்வாங்க. ஆனா செய்வாங்க, யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை. அடுத்தது மூணாவது ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மோசமாயிடுவாங்க. அவங்களோட டே ரொட்டீனும் செய்யறதுக்கே அவங்க ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிப்பாங்க. அப்பதான் ஓகே நமக்கு ஏதோ பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட வர்றாங்க. அடுத்து ஸ்டேஜ் 4 பாத்தீங்கன்னா அவங்களால எந்த வேலையும் செஞ்சுக்க முடியாது, எல்லாத்துக்கும் இன்னொருத்தவங்களோட ஹெல்ப் தேவைப்படும். அடுத்தது ஸ்டேஜ் 5 பாத்தீங்கன்னா பெட் ரிடன் ஆயிடுவாங்க.
அவங்களுக்கு எல்லா எமோஷன்ஸும் இருக்கும், எல்லாமே தெரியும். ஆனா கை கால் அசைச்சு அவங்களால வேலை செய்ய முடியாது. ஏன்னா அந்த ஸ்லோனஸ். இதெல்லாம் ஏன் வருதுன்னு பாத்தீங்கன்னா, மூளையில நமக்கு வந்து இப்ப நார்மலா இப்ப நான் சொல்றேன், நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க, எல்லாரும் இந்த இடத்துல அமைதியா இருக்கணும், ஒரு செல்போனை சைலண்ட்ல போட்டுக்கணும், இது எல்லாமே நமக்கு எப்படி வருது? நம்ம பிரெயின் நல்லா இருக்கு, ஓகே, நமக்காக ஒருத்தவங்க பேசுறாங்க, நம்ம அதை கவனிக்கணும் அப்படின்ற அந்த ஃப்ரான்டல் லோப் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கனாலதான் நம்ம அந்தந்த இடத்துல அந்தந்த நேரத்துல என்ன ரியாக்ட் பண்ணுவோம் அதை ரியாக்ட் பண்றோம். பட் Parkinson's பேஷண்ட்க்கு டோபமைன் அப்படின்ற ஒரு நொதி வந்து கம்மியா சுரக்கும். அந்த நொதி தான் நம்மள இயங்க வைக்கிறது. அந்த வேதியியல் பொருள் வந்து கம்மியா சுரக்கிறனால இப்ப நான் இந்த கையை வந்து இப்படி எடுத்து பேசுறேன்னா என் வேகத்துக்கு வராது, மெல்ல வரும். ஸோ அப்படிதான் அந்த ஸ்லோனஸ் டெவலப் ஆகுது. நம்ம பிரெயின்குள்ள நிறைய சர்க்கியூட் இருக்கு, டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட்னு சொல்லுவோம். இது ரெண்டுக்கும் இடையில உள்ள இம்பேலன்ஸ்னால வர்றதுதான் இந்த Parkinson's வியாதி. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, எர்லி டிசீஸ்லேயே கண்டுபிடிச்சு டாக்டர்கிட்ட வந்துட்டா அந்த நியூரோனல் டீஜெனரேஷனை நம்மளால தடுத்து நிறுத்த முடியும், போஸ்ட்போன் பண்ண முடியும் ஃபுல்லா. இது வந்து கியூரபிள் டிசீஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஆனா டீஜெனரேட்டிவ் டிசீஸ் மட்டும்தான் நம்மளால கியூர் பண்ண முடியாது. ஆனா சில கண்டிஷன் நம்ம எர்லி ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சோம்னா NPHன்னு சொல்லுவோம். அதாவது மூளைக்குள்ள திரவம் மட்டும் அதிகமாகும், அதனால அங்க வர்ற ட்ராக்ட் அழுத்தும். இப்ப அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சர்ஜரி பண்ணாலும் உடனே சரியாயிடுவாங்க. இதெல்லாம் செகண்டரி பார்க்கின்சோனிசம். பிரைமரி பார்க்கின்சோனிசம் அதாவது idiopathic Parkinson, hereditary, genetic related, இந்த பார்க்கின்சன்ஸை மட்டும்தான் நம்மளால முழுமையா குணப்படுத்த முடியாது. வாழ்நாள் ஃபுல்லா மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கணும். சில செகண்டரி பார்க்கின்சோனிசம் நம்மளால குணப்படுத்த முடியும். ஸோ எர்லி ஸ்டேஜ்லேயே வந்தாதான் நம்ம ஸ்கேன் எடுத்து ஓகே இந்த டீஜென்ரேஷனால இந்த பேஷண்ட்க்கு Parkinson's வந்திருக்கு, இந்த NPHனால வந்திருக்கு. இப்போ ஒரு மூளையில ஒரு கட்டி, ஒரு அடிபட்டிருக்கு, ட்ராமா, டியூமர், டாக்ஸன்னு சொல்லுவோம். சில பேர் பார்த்தீங்கன்னா கிராமத்துல வந்து பூச்சி மருந்து அடிச்சுட்டே இருப்பாங்க, அதுக்கு மாஸ்கெல்லாம் போட்டுக்க மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு அடிச்சுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஸ்கின்ல வந்து அப்சர்வ் ஆகி, காத்து மூலியமா அப்சர்வ் ஆகி இது எல்லாமே வந்து ஒரு டாக்ஸின் தான் நமக்கு. சில பேர் கிணத்து தண்ணி நிறைய குடிப்பாங்க, சூடு பண்ண மாட்டாங்க. சில பேர் வந்து பெயிண்ட் இண்டஸ்ட்ரியில வேலை செய்வாங்க, லெட்டு டாக்ஸிசிட்டி, இந்த மாதிரி மெட்டபாலிக் டாக்ஸிக் இதனாலையும் பார்க்கின்சோனிசம் வரும். ஸோ எந்த கண்டிஷன்னால அது வந்துச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா இந்த பார்க்கின்சனோட அந்த இண்டிபெண்டன்ட் ஸ்டேஜ் சொன்னேன் பார்த்தீங்களா, டிபெண்டா ஒரு 5வது ஸ்டேஜ்ல போறாங்க பாத்தீங்களா. இப்போ ஒரு Parkinson's பேஷண்ட் வந்தா 8 வருஷத்துல இருந்து 15 வருஷம் தான் அவங்களால உயிரோட இருக்க முடியுன்ற மாதிரி ஒரு நிர்பந்தம் இருக்கு. இதை எர்லியரா கண்டுபிடிச்சு அந்த நியூரோனல் டீஜென்ரேஷன் சப்ஸ்டன்ஷன் ஆகிறால பேசல் கேங்லியால நடக்கிற டீஜென்ரேஷனை நம்ம கம்மி பண்றதுக்கு சில மருந்துகளை கொடுக்கும்போது அந்த 10 வருஷம் அப்படின்றத நம்மளால 20 வருஷமா மாத்த முடியும். அடுத்தது இதுக்கு வந்து DBSனு தெரப்பி இருக்கு, அட்வான்ஸ்டு தெரப்பில நிறைய இருக்கு. பட் அதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட் அதிகம்ன்றனால எப்போதுமே நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது வருமுன் காப்பது சால சிறந்தது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்.
அதனாலதான் உங்களுக்கு இந்த விழிப்புணர்வு ப்ரோக்ராம். ஒரு அறிகுறிகளை தெரிஞ்சாதான் ஏர்லி ஸ்டேஜ்லேயே வருவோம். இப்போ நாங்கள் டெய்லி ஸ்ட்ரோக்குக்கு என்னென்ன அறிகுறின்னு டெய்லி காலையில ஒரு 10 மணிக்கு 12 மணிக்கு வர பேஷண்ட்ஸ்க்கு எல்லாமே அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் இப்போ 3 ஹவர்ஸ்ல த்ராம்பலைசிஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்றத மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு வியாதியை பற்றிய அறிகுறிகளும் நம்ம தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க தான் ஓகே இப்படி இருந்தால் நம்ம வந்து நியூராலஜிஸ்ட்டை போகணும் அப்படின்ற ஒரு மைண்டு சொல்லும். ஒரு விஷயம் நமக்கு தெரியலன்னா நம்மளால அதை செய்ய முடியாது அல்லவா? அவேர்னஸ் தான் முக்கியம். விழிப்புணர்வு இருந்தா நம்ம பிரெயின் அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றனால தான் இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம். ரொம்ப மகிழ்ச்சி, எல்லாம் ரொம்ப அமைதியா இருந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க. இப்போ வந்து அட்மின் மேடம் சொன்ன மாதிரி கண்டுபிடிக்கிறது, ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, மாத்திரை எழுதி கொடுக்கறது, அதை சாப்பிட்றது மட்டும் கிடையாது. இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஃபிசியோதெரப்பி இருக்கு, டயட் என்ன சாப்பிடணும்னு இருக்கு, இப்போ நேச்சுரோபதியில முத்ரா பயிற்சிகள் இருக்கு, ஆசன பயிற்சிகள் இருக்கு. இது எல்லாத்தையுமே இன்டகிரேட் பண்ணும்போது அந்த பேஷண்ட்டோட அவுட்கம்மை நம்ம நல்லா கொண்டு போக முடியும். ஒரு பேஷண்ட்டை இண்டிபெண்ட்டாக நம்ம செயல்பட வைக்கும்போது அந்த என்டையர் ஃபேமிலியுமே சந்தோஷமா இருப்பாங்க.